நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர், மஹிந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜ் டிராக்டர், மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்குற வண்டி சுவராஜ் டிராக்டருங்க. சுவராஜில் 744 XT model வண்டி. வண்டியோடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. சேறு ரொட்டவேட்ரு ஓடாத வண்டி தாங்க. 330 மணி நேரம் தற்போது ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. Steering, power steering, brake, oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. இந்த ஸ்வராஜ் 744 XT வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக மஹேந்திரா டிராக்டருடைய விவரங்கள் பார்ப்பாங்க. மஹேந்திராவில் Yuvo Tech Plus 575 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடலுங்க. 330 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. Steering, power steering, brake, oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டி சேறு ரொட்டவேட்டர் ஓடாத வண்டி தாங்க. இந்த வண்டியும் இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. இந்த மகேந்திரா வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,60,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.